ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிரதோஷத்துக்கு வந்து கோவிலுக்கு போகிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அருகம்புல் மாலை, அப்புறம் வில்வ இலை மாலை, துளசி மாலை, அதுக்கப்புறமா அரளிப்பூ மாலை வந்து கட்டி வச்சாச்சு. இப்போ வந்து வெள்ளை அருக்களம் பூ வந்து கட்டிட்டு இருக்கேன். இது வந்து 108 கோர்த்துட்டு இருக்கிறேன். கோர்த்து முடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சது. இன்னும் கொஞ்சம் அருகம்புல் கட்டி வச்சுட்டு மொத்தமாக எத்தனை அருகம்புல், வெள்ளை அருக்களம்பூ, அப்புறம் வில்வ இலை, துளசி, இதோட துளசி, அதுக்கப்புறம் என்ன சுபாஷ்?
துளசி, இந்த
அரளிப்பூ, 5 பூ மொத்தமாக கொண்டு வரோம். 5 பூ இல்லை, இலை தலை எல்லாம் சேர்ந்து.
கொல்லை வலை.
நீங்களா கோவிலுக்கு போறீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு, கட்டி வச்சுட்டு, குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வந்து கிளம்பணும். அபிஷேக பூசைக்கு வந்து முன்னாடியே போயிடணும். அதனால போயிட்டு நம்மளால எது முடியுதோ பன்னீர், இல்லைன்னா பால், தயிர், எல்லாம் சந்தனம், இது மாதிரி ஏதாவது ஒன்று நம்மளால முடிஞ்சதை வாங்கிட்டு போகலாம். இப்போதான் தொடர்ந்து கொஞ்ச நாளாக பிரதோஷத்துக்கு போயிட்டு இருக்கேன். இந்த பூஜைக்கு வந்து போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க இருந்தாலும் பக்கத்துல கோவில் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க பிரதோஷத்தப்போ. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலலாம் போயிட்டு பக்கத்து தோட்டத்தில் போய் இதெல்லாமே பறிச்சுட்டு வந்தேன். எல்லாமே ஒன்று வில்வ இலை மட்டும் நம்ம வீட்டில் இருந்துச்சு, மற்றது எல்லாமே அங்கிருந்து தான் வந்து கொண்டு வந்தேன். இப்போதான் வந்து கட்டிட்டு இருக்கிறேன். கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரெடி ஆயிட்டு பார்க்கலாம். நீங்களாம் என்னென்ன இப்படி பிரதோஷத்துக்கு வந்து போறவங்களா இருந்தா என்னென்ன கொண்டு போவீங்க, சிறப்பா என்னென்ன சாமிக்கு கொண்டு போவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டி முடிச்சுட்டு அப்புறம் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு கிளம்பியாச்சு. பாருங்க சுகாஸ் குட்டி, சுகாஸும் எங்கள் அம்மாவும் வந்து சிறுவலூர் ஈஸ்வரர் கோயிலுக்கு போகிறாங்க. நானும் எங்கள் அத்தை பொண்ணு வர்றாங்க. அவங்களும் வந்து செவியூர் ஈஸ்வரன் கோவிலுக்கு போகிறோம். செவியூரில் பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி இருக்கும், சிறுவலூரில் பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி இருக்கும். ஏமா
உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க. எல்லாமே நான் ரொம்ப நல்லது. மேற்கு பார்த்த ஈஸ்வரர் ரொம்ப நல்லது.
மேற்கு பார்த்த ஈஸ்வரர் கோவிலுக்கு போனால் ரொம்ப சிறப்புங்கிறாங்க.
ஏன்னா
இருந்தாலும் எந்த ஈஸ்வரர் கோவிலுக்கு போனாலுமே நல்லது தான்.
நாம கிழக்கு பார்த்து கும்பிடுறோம்ல, அந்த நாள ரொம்ப ரொம்ப சிறப்பு. கிழக்கு நோக்கி நம்ம நிக்கிறதுனால.
இப்போ வந்து கிளம்பியாச்சு, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க வந்து 2:30க்கே வரணும்னு சொன்னாங்க அந்த மேடம். இன்னும் காணோம், 4 மணி ஆயிரும் போலக்குது. இன்னும் காணோம். வந்தோடனே கிளம்பிட வேண்டியதுதான். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், வீடியோவில் வந்திருப்பாங்க.
ஆமா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்ததுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வந்ததுக்கப்புறம் என்ன, கிளம்பிடுவோம். கிளம்பி போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு அபிஷேக பூசை நடந்துட்டு இருக்குதா என்னன்னு தெரில. போயிட்டு கோவிலுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு, பூவெல்லாம் எடுத்து வச்சிட்டேன், வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு நம்ம கோவிலுக்கு போயிடலாம். ஓகே, அவங்க வரட்டும், வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இப்போ இவங்க 2 பேரும் கூட கிளம்பிட்டாங்க. இன்னும் அந்த பெண்மணியை காணவில்லை.
3 பூ.
ஒண்ணு வீணா போச்சு.
எடுத்துட்டீங்களா வில்வ இலையெல்லாம்? ஓகே சுகாஸ், பாய். நல்லா சாமி கும்பிடு, ஆட்டம் போட்டு கூடாது.
போய் குடிச்சிட்டாலே இருப்பான் நம்மள. தேவையில்லாத
ஓகே பாய் சுகாஸ், பாய்.
போய் 4 மணிக்கு போனா சரி, இப்போ போனாக்கா உள்ள வச்சிடலாம்ல. யாருக்காச்சும் வெயிட் பண்ணினாலும்.
எங்கள் அத்தை ஒன்று வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு வந்தாச்சு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா நான் கொண்டு வந்த எல்லா பூவும் வந்து எடுத்து வச்சாச்சு. அவங்களும் வந்து பூ கொண்டு வந்திருந்தாங்க. நாங்கள் தான் ரெண்டு பேரும் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோவிலுக்கு வந்திருக்கோம். இன்னும் யாருமே வரல. ஆனால் டைம் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பன்னீர், சந்தனப்பொடி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பால் தயிர் வாங்கிட்டு வந்தேன். அவங்களும் வந்து கொண்டு வந்தாங்க. எல்லாமே வந்து ஊற்றி ரெடியாக வச்சாச்சு. இனிமேல் தான் வந்து ஒவ்வொருத்தராக வருவாங்க. இப்போதைக்கு இன்னும் யாரும் வரல. அதனால் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கோவிலில் உட்காந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து அவ்வளோ ஒரு மனநிறைவாக இருந்தது. எப்போவுமே நம்ம கோவிலுக்கு போனாவே அந்த மாதிரி தான் இருக்கும்.
அதே சாமி மஞ்சள் கலர் தெளிவா
அதுக்கப்புறமா விளக்கு தொடைங்க, சும்மா தானே இருக்கீங்கன்னு சொல்லி இந்த வேலையை கொடுத்துட்டாங்க.
நிஜமாவே அழகா இருக்குது.
ஆனால் நாங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவே செஞ்சோம்.
ஒரே கலர்ல நல்லா தொடங்க தொடங்க.
நல்லா தொடச்சி திரி போட்டு ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். அவங்க வந்து மேடம் வந்து உன்னை வேலை செய்ய சொன்னால் நீ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க.
வீடெல்லாம் தொடக்கூடாது
இதுவும் நம்ம வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் விளக்கெல்லாம் தொடச்சி திரி போட்டு வைக்க போகிறாங்க மேடம்.
அதுக்கப்புறமா அதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அபிஷேக பூஜை வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அலங்காரம் பண்ணுறதுக்காக சாமியை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஹாய் சொல்லுங்க,
அப்போ வந்து நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஹாய் சொல்லுங்க.
சுற்றி கோவிலை சுற்றி வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு தீபமெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெடியாக உட்காந்துட்டு இருந்தோம். அலங்காரம் வந்து செஞ்சு முடிச்சோடையுமே நம்ம வந்து பூஜை பண்ணிடுவாங்க. பாருங்கள், அலங்காரம் வந்து சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. நந்தி பகவானுக்கு, அம்மையாருக்கு, அதுக்கப்புறமா ஈஸ்வரருக்கு எல்லாத்துக்குமே வந்து சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அப்படியே நேரம் ஆக ஆக ஒவ்வொருத்தராக வந்து வந்துட்டாங்க. கூட்டம் வந்து சேர்ந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் கிட்ட நின்று அவர் வந்து ஸ்லோகமெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்ன இந்த டைம் வந்து காற்றும் மழையுமா போச்சு. அதனால் வந்து தீபம் வந்து எல்லாமே வந்து அணைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அது ஒன்று தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் அது இயற்கை தானே, அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவர் ரொம்ப சிரமப்பட்டு தீபம் ஏற்றி ஏற்றி, ஏன்னா அலங்கார பூஜை பண்ணும்போது தீப ஆராதனை காட்டியே ஆகணும்ல, அதனால் வந்து அது ஒன்று தான் வந்து கஷ்டப்பட்டார் ஐயர். நீங்களும் இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக பிரதோஷ வழிபாடு வந்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நல்லது தான். நீங்களும் இந்த மாதிரி வழிபடுங்க கண்டிப்பாக. அங்கே பாருங்க, சிவபெருமான் எவ்வளோ அப்படியே சூப்பராக தரிசனம் கொடுக்குறாருன்னு. நாங்கள் கொண்டு போன பூ, வில்வ இலை எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க சிறப்பாக. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து அந்த அம்மையாரை வந்து பல்லக்கில் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ வந்து நம்ம சுற்றி இந்த தீப குத்து விளக்கு வந்து பிடிச்சிட்டு வருவோம். அது ரொம்ப சிரமமாக போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். காற்று அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு, அதனால வந்து அணைஞ்சிட்டே இருந்துச்சு. ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது காற்றுனால தானே, அதனாலலாம் ஒன்றும் யாரும் எதுவும் சொல்லலை. இருந்தாலும் அது தீபம் ஏற்றிட்டு வந்தால் தான் வந்து ரொம்ப நல்லதுங்கிறனால ஒரு அக்கா வந்து பக்கத்துலேயே நின்று அதை வந்து ஏற்றி ஏற்றி விட்டுட்டே தான் இருந்தாங்க. அதுவும் காற்றுக்கு அணையுது, அவங்களும் ஏற்றி வர்றாங்க. அப்படியே அந்த மாதிரியே எப்படியோ 3 சுற்று வந்து சுற்றி வந்து சாமியை வந்து இறக்கி வச்சு அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு பூஜை பண்ணாங்க. இப்போ தான் வந்து அந்த பொண்ணை வந்து நான் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு வந்து சரியாக எடுக்க தெரியலை, சின்ன பொண்ணு தானே, அதனால் ஹைட்டும் பத்தலை. சுகாஸ் குட்டி வந்து ஓரளவுக்கு நல்லா வீடியோ எடுப்பாங்க, இவங்களுக்கு அந்த அளவுக்கு எடுக்க தெரியலை. இருந்தாலும் பரவாயில்ல, சிறப்பாக பூஜையெல்லாம் முடிஞ்சு சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு வரும்போது தான் சரியான மழை. நல்ல வேளை சாமியை சுற்றி கோவிலை சுற்றி எடுத்துகிட்டு வரும்போது மழை வரல, வந்திருந்தா என்ன செஞ்சுருப்போமோ தெரில. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து பிரதோஷத்துக்கு வந்து கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து சரியாக வீடியோவே எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா வரும்போது சரியான மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். அவசர அவசரமாக நாங்களும் சாமி கும்பிட்டு, ஆனால் சாமி திருப்தியாக கும்பிட்டோம். இருந்தாலும் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் சரியான மழை, மழையில் நனைஞ்சிக்கிட்டே வந்தோம். ஆனால் சூப்பரான தரிசனம். அதனால் வந்து நான் வீட்டுக்கு வந்துட்டு வேக வேகமாக சாப்பாடு வேறு ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டு தூங்கும் போது லேட் ஆகிடுச்சு. அதனால் வந்து நான் ஃபினிஷிங் வந்து எடுக்கவே இல்லை. அப்புறம் ஒரு பாப்பா கிட்ட கொடுத்து நான் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு வந்து சரியாக எடுக்க தெரில, அதனால் சரியாக கவர் ஆகிருக்காது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. நீங்கள் யாரெல்லாம் வந்து பிரதோஷத்துக்கு வந்து கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். போகாமல் இருக்கீங்க அப்படின்னா இனிமேல் வந்து சனி பிரதோஷம் எந்த பிரதோஷமாக இருந்தாலும் சிவன் கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.